வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானதண்டாயுதபாணிக்கு அரோகரா. பரம சர்க்குருநாதன் திருவடிகளே சரணம் சரணம். அருணகிரிநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தனதந்தன தந்தன தந்தன தனதந்தன தந்தன தந்தன தனதந்தன தந்தன தந்தன தனதான. கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்துத கந்தகன் என்றிடு கதிர்மிஞ்சிய செண்டையெறிந்திடு கதியோனே. கடமிஞ்சிய நந்த விதம்புணர் கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கரியின்றுணை என்று பிறந்திடு முருகோனே. பனகந்துயில்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்பு கொள் மருகோனே. பல துன்பமுழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்றுருளும் திரி புறமுந்திரி வென்றிட இன்புடன் அழலுந்தன குந்திரள் கொண்டவர் புதல்வோனே. அடல் வந்து முழங்கியிடும் பறை டுடுடுண்டுடுடுண்டுடுடுண்டென அதிர்கின்றிட அண்ட நெறிந்திட வருசூரர் மனமும் தழல் சென்றிட அன்றவர் உடலும் குடலும் கிழி கொண்டிட மயில் வென்றனில் வந்தருளும் கன பெரியோனே. மதியும் கதிரும் தடவும்படி உயர்கின்றவனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. பவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. திருச்சிற்றம்பலம்.